வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகிறோம். இன்று 6ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே தெற்கு வடக்கென பிரிந்து நின்று அரசியல்வாதிகள் தங்களுடைய விடயங்களை நகர்த்தி செல்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தேசியம் என பேசிக்கொண்டு பல விடயங்களுக்கு விலை போன விடயங்களும் பல நேரத்திலே மௌனமாக இருந்த விடயங்களும் நன்றாக அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. தேசியம் என்கின்ற ஒரு கொள்கைக்கு கீழ், tamil தேசியம் என்கின்ற ஒரு கொள்கைக்கு கீழ் செயல்படுபவர்களாக இருந்தால் அவர்கள் பிரிந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கட்சிகளுக்கு கீழே அவர்கள் பிரிந்து நிற்பதை பார்க்க முடிகிறது. 22 பாராளுமன்ற உறுப்பினர்களாக tamil தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பெயரிலே இருந்தவர்கள் இப்பொழுது பிரிந்து நிற்கிறார்கள். ஒரு கட்சிக்குள்ளேயே பல பிரிவுகள் என்கின்ற வகையில் அனைத்து கட்சிகளும் தனித்தனியே இயங்குகிறார்கள். அதே நேரத்திலே ஒரு கட்சிக்கு உள்ளேயே பல பிரிவுகள் என்கின்ற நிலைப்பாட்டில் இப்பொழுது செயற்பாடுகள் அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த tamil பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை பார்க்க முடிகிறது. இருப்பினும் அதிலும் பல பிரிவுகளை பார்க்க முடிகிறது. தேர்தலை வெளிப்படையாக புறக்கணிக்க போகிறோம் என்கின்ற விடயங்களை ஒரு தரப்பினர் சொல்லி நிற்கிறார்கள். அதே நேரத்திலே பொது வேட்பாளர் என்று ஒரு கட்சிக்குள்ளேயே இரண்டு பிரிவுகள், ஒருவர் வேண்டும் என்றும் ஒருவர் அது ஒரு தேவையில்லாத வேலை என்றும் தெரிவிக்கக்கூடிய விடயத்தை பார்க்க முடிகிறது. இந்த விடயம் tamil மக்களுக்குள் பேசப்படாமல் சர்வதேச அடிப்படையிலே பேசப்பட்டிருக்கிறது. tamil பொது வேட்பாளர் விவகாரமானது ஒரு தேவையற்ற விடயம் என்கின்ற தொனியிலே பேசப்பட்டிருக்கிறது. அது யார் பேசியிருக்கிறார்கள், யாரோடு பேசியிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல நிறைவேற்று அதிகாரத்தை எதிர்க்கக்கூடியவர்களாகவே வேட்பாளர்கள் இருப்பார்கள். பின்னர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்று அதிகாரம், குறிப்பாக ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரம் தொடர்பான விடயங்களிலே அவர்களுடைய நிலைப்பாடு மாறி இருப்பதை, அதாவது தேர்தலின் பின்னர் பதவிக்கு வந்ததும் அவர்களுடைய நிலைப்பாடு மாறுவதை தெளிவாக பார்க்க முடியும். ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஜனாதிபதி ஆன பின்னர் அவர்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இருப்பது அவதானிக்கக்கூடிய விடயம். அவற்றை பற்றியும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் பொது வேட்பாளருக்கான பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலே 25 பேர் தலைவர்கள், முக்கியமான 25 பேர் ஒன்றிணைத்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுவும் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் இன்றைய தினம் விரிவாக பேசப்படுகின்றன. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் அதுவே அமைந்திருக்கிறது. பொது வேட்பாளருக்கு பொது கட்டமைப்பு, tamil மக்கள் பொதுச்சபை நேற்று ஒன்று கூடி தீர்மானம் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவும் மேலதிக நடவடிக்கைக்காகவும் பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி செயல்படுவதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குடிமக்கள் சமூக கூட்டிணைவு வவுனியா தீர்மானத்தின் தொடர்ச்சியாக இரண்டாவது பொதுச்சபை கூட்டம் யாழ்ப்பாணத்திலே உள்ள தனியார் விடுதி ஒன்றிலே நேற்று இடம்பெற்றது. இதுவரை வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் கூட்டிணைவு என அழைக்கப்பட்ட tamil மக்கள் சமூகத்தினுடைய கட்டமைப்பை இனிமேல் tamil மக்கள் பொதுச்சபை என அழைப்பதென்றும் இதன் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் விடயத்திலே அரசியல் கட்சிகள் தங்கள் முடிவுகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்து முடித்தவுடன் பரஸ்பர புரிந்துணர்வு அடிப்படையிலே ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி செயல்படுவதென்று ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. அத்துடன் tamil மக்கள் பொதுச்சபைக்கான 9 உறுப்பினர்களை கொண்ட வழிகாட்டல் குழுவும் 25 பேரை உள்ளடக்கிய தலைமை ஒருங்கிணைப்பு குழுவும் கலந்துரையாடலின் போது தெரிவு செய்யப்பட உள்ளது. தலைமை ஒருங்கிணைப்பு குழுவிலே இருந்து tamil மக்கள் சபைக்குரிய செயற்பாடுகள் தெரிவு செய்யப்படும் என்று தொடர்ச்சியாகவும் ஒவ்வொரு மாதத்தின் இறுதி சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் tamil மக்கள் பொதுச்சபை கூடி தேவைக்கான முடிவுகளை எடுக்கும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலிலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான பேரியக்க ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள், இணை ஒருங்கிணைப்பாளர் சீலன், அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சி.ஆர். ஜோதிலிங்கம், பேராசிரியர் KT Ganesalingam, பொருளியல் ஆய்வாளர் இரானியல் செல்வின், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அமைப்பின் பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், குரலற்றோருக்கான குரல் அமைப்பினர், சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் பிரதிநிதிகள், இரணைமடு கமக்கார அமைப்பின் பிரதிநிதிகள், கிழக்கு tamil விவசாயிகள் அமைப்பினர், யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தினர், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தினர், மயிலந்தமடு மேய்ச்சல் தரை போராட்ட குழுவினர் என 83 அமைப்புகளின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இது பார்க்கப்பட இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பினர், இந்த பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக மக்கள் நலனுக்காகவும் பாடுபட வேண்டும் என்பதே எல்லோருடைய ஒரு ஆசையாகவும் இருக்கிறது. இந்த நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே ஜூன் 8ஆம் தேதி மோடி பதவியேற்கிறார், கலைக்கப்பட்டது மக்களவை என தலைப்பிடப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. இந்திய மக்களவை தேர்தலின் முடிவுகளின் பின்னர் அந்த முடிவுகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக எதிர்வரும் 8ஆம் தேதி பதவியேற்க உள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மேலும் முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. மோடிக்கும் மோசடிக்கும் தான் இப்ப நல்ல காலம் வேலை செய்து பாருங்க என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். கடமை நேரத்திலே சங்கானை உதவி பிரதேச செயலகர் உதயன் அலுவலகத்திலே அடாவடித்தனம் புரிந்ததான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
சங்கானை பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலகர் திருமதி கிருஷ்ணவதனா செந்தூரன் கடமை நேரத்திலே உதயன் அலுவலகத்துக்கு நேற்றைய தினம் வருகை தந்து அடாவடித்தனத்திலே ஈடுபட்டார். சங்கானை உதவி பிரதேச செயலகர் சம்பளமின்றி பணியை தொடர்வதுடன் அதே இடத்தில் 9 ஆண்டுகளாக பணியாற்றுவதாகவும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக பெறப்பட்ட தகவல் உதயன் பத்திரிகையிலே வெளியாகி இருந்தது. பதவி நிலை அலுவலகர்கள் பிணைப்பணம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சங்கானை உதவி பிரதேச செயலகர் பிணைப்பணம் செலுத்தவில்லை. இதனால் அவருக்கான சம்பளமும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடான கேள்விக்கு யாழ் மாவட்ட செயலகத்தால் பதிலளிக்கப்பட்டிருந்தமையும் அந்த செய்தியிலே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே நேற்று பிற்பகல் 3 மணி அளவிலே உதயன் அலுவலகத்துக்கு வருகை தந்த உதவி பிரதேச செயலகர் உதயன் விளம்பர பீடத்துக்குள் நுழைந்து அங்கிருந்து உதயன் ஆசிரிய பீடத்துடன் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு செய்தியை யார் வழங்கினார்கள் என்று கேட்டுள்ளார். செய்தி வழங்கியவர் யார் என்ற விபரத்தை வெளிப்படுத்துவது ஊடக தர்மம் இல்லை எனவும் செய்தி தொடர்பான அவரது கோரிக்கையை எழுத்து மூலம் வழங்குமாறும் ஆசிரிய பீடத்தினர் பதிலளித்திருக்கிறார்கள். இதன்போது நீங்கள்தான், அதாவது உதயன் பத்திரிகை, தனக்கு எழுத்து மூல விளக்கம் அளிக்க வேண்டும் என குறிப்பிட்ட அவர் மீளவும் செய்தியை வழங்கியது யார் என்ற விவரம் தனக்கு தரப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அவ்வாறு வழங்க முடியாது என்பதை அவருக்கு கூறிய போது அலைபேசியை துண்டித்துவிட்டு உதயன் விளம்பர பகுதியில் உள்ள அலுவலகத்துக்குள் அத்துமீறி நுழைந்து அலுவலர்களை தனது அலைபேசியில் அச்சுறுத்தும் வகையிலே ஒளிப்படம் எடுத்ததோடு உரத்த தொனியிலே அங்கிருந்தவர்களை திட்டி அச்சுறுத்தி சென்றிருக்கிறார். ஒரு நிர்வாக சேவை தரத்தில் உள்ள அதிகாரி ஒருவர் இவ்வாறு தனது கடமை நேரத்திலே ஊடகம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்தமையும் அங்கிருந்த ஊழியர்களை அச்சுறுத்தியமையும் திணைக்கள ரீதியிலான நடவடிக்கை எடுக்கக்கூடிய பாரதூரமான குற்றங்கள் என்பது குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக உதயன் பத்திரிகையில் வெளிவரும் செய்திகளுக்கு யாராவது அதுக்குரிய வெளிப்பாடுகளை தவறான முறையிலே காண்பிக்கும் பட்சத்திலே மீண்டும் அது பத்திரிகைகளை வெளியாவது வழமை. ஆளுநர் தொடர்பான விடயங்கள் ஒரு பனிப்போராக தொடர்ந்து 2-3 தினங்கள் இடம்பெற்றது. பின்னர் அது அமைதியான நிலைமைக்கு சென்றுவிட்டது. பாதுகாப்பு சபையிலே இந்தியாவுக்கு இடம், சஜித் கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஐநா பாதுகாப்பு சபையிலே இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்திலே கோரிக்கை விடுத்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. சாரதிகளின் போராட்டத்துக்கு பட்டதாரி அலுவலர்கள் ஆதரவு என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்துமாறு கோரி வடக்கு மாகாண அரசு சாரதிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதாக வடக்கு மாகாண அரசாங்க சேவை பட்டதாரிகள் உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. முல்லையிலிருந்து 6 பேர் தமிழகத்திலே நேற்று தஞ்சம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முல்லைத்தீவில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் தமிழகம் ராமேஸ்வரத்திலே நேற்று தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதனிடத்திலே tamil தேசிய இருப்புக்கான முன்மொழிவுகள் வெளியீடு, தற்கொலை தியாகி பொன் சிவகுமாரனுடைய 50வது ஆண்டு நினைவு நாளான நேற்று புதன்கிழமை tamil தேசிய இருப்புக்கான மூலோபாய கொள்கை திட்டமிடலுக்கான 5 முன்மொழிவுகளை ஒருங்கிணைந்த tamilar கட்டமைப்பு வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே இருக்கக்கூடிய மேலும் இந்த செய்தியின் விரிவாக இந்த தீவிலே குறிப்பாக tamilar தாயகத்திலே tamilar குடிபெரம்பலை நிலைநிறுத்துதலும் பிறப்பு வீதத்தை அதிகரித்தலும் அனைத்து tamilar கல்வி அடைவு மட்டத்தை உயர்த்துதலும் தாயக கிராமங்களிலே விஞ்ஞானத்துறை ஆசிரிய வளத்தை அதிகரிப்பதும் வள பங்கீட்டை உறுதிப்படுத்துதலும் என மிக முக்கியமான பல விடயங்களை இனம் கண்டு அவற்றை ஒரு மூலோபாய கொள்கை செயல்திட்ட விரைவாக தயாரித்து வெளியிடப்பட்டிருப்பதானது ஒரு மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதனை தொடர்ந்து செயல்படுத்தும் பட்சத்திலே தமிழர்களுடைய இருப்புக்கு சற்று உதவியாக இருக்கும் என்கின்ற விடயங்கள் உண்மையான விடயங்கள். இதே நேரத்திலே அத்துமீறலை நிறுத்தினால் தமிழகத்தோடு பேச்சுக்கள் கடற்தொழில் இணையத்தினுடைய செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பிலே அத்துமீறி நுழைந்து மீன்பிடிப்பதை நிறுத்தி கொண்டார் அவர்களுடன் பேசுவதற்கும் இந்த பிரச்சனையை இலகுவாக முடித்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரணிலே முன்பு பெரமுன பின்னர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தேர்தலிலே பெரமுனனுடைய முக்கியத்துவம் தொடர்பான பெரமுன யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறார்கள் என்கின்ற விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. சிவகுமாரனின் நினைவேந்தல் உரும்பிராயிலே உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. பல கட்சிகளின் தலைவர்களும் இதுக்கு பங்கேற்றிருக்கிறார்கள். கனடா அனுப்புவதாக சொல்லி மோசடியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்கதையாக பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கின்ற விடயங்கள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil பொது வேட்பாளர் பயனற்ற திட்டம் என ஐரோப்பிய பிரதிநிதிகளிடம் ரா சம்பந்தன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் என்கின்ற திட்டம் பயனற்றது என பாராளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் ஐரோப்பிய பிரதிநிதிகளிடம் தெரிவித்திருக்கிறார். அத்தியாவசிய சேவைகள் வர்த்தமானி வெளியீடு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே நைனை தாய்க்கு நாளை கொடியேற்றம் என்கின்ற செய்தியும் ஒரு முக்கிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அரசியலை ஒதுக்கிவிட்டு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு ஆதரவளிப்பது அனைவரது பொறுப்பாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். தியாகி பொன் சிவகுமாரனுடைய 50வது ஆண்டு நினைவேந்தல் யாழ் பல்கலைக்கழகத்திலும் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற எதிர்ப்பு பாரத பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். அதாவது எதிர்ப்பு அல்ல எதிர்பார்ப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இந்திய பொது தேர்தலிலே தமது கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் இலங்கையுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய விடயங்களை எதிர்பார்த்திருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. யாழிலே இடம்பெற்ற இரண்டாவது tamil மக்கள் பொதுச்சபை கூட்டம் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியும் பார்க்க முடிகிறது. புங்குடுதீவிலே இளம்பெண் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயம்.
அதே நேரத்திலே சீரற்ற காலநிலையால் மரணித்தோருடைய எண்ணிக்கை 30ஆக அதிகரித்திருக்கிறது. நாட்டிலே நிலவிய சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நேற்று காலை 30ஆக உயர்வடைந்திருப்பதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே போலி விசாவிலே கனடா செல்ல முயன்ற யாழ் இளைஞன் கைதாகி இருக்கக்கூடிய செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது போலி விசாவை பயன்படுத்தி கனடா செல்ல முயன்ற 34 வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே நடப்பாண்டிலே இதுவரை 25,000 பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் வடக்குக்கு விஜயம் என்கின்ற செய்திகளும் விரிவான செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, முன்னர் நிறைவேற்ற அதிகாரத்தை எதிர்த்து வந்த நிலையில் அதிகாரம் வந்ததும் ரணில் மாறிவிட்டார். பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பறித்து ஜனாதிபதி முறையை பலப்படுத்த அவர் முயற்சிக்கிறார் என கமன் பில்ல சாடியிருக்கிறார். அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆகும் வரை அதனை இல்லாதொழிக்க வேண்டும் என்று கூறிய ரணில் விக்ரமசிங்கே தற்போது பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பறித்து ஜனாதிபதி முறைமையை பலப்படுத்த முயற்சிக்கிறார். எனினும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைக்கு தன்னிச்சையான அதிகாரங்களை வழங்குவதற்கு முற்படுகிறார். எனினும் நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் தமிழகத்தில் தஞ்சம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது முல்லைத்தீவிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் நேற்று புதன்கிழமை அதிகாலை ராமேஸ்வரத்திலே தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். கட்டைக்காட்டிலே 70 கிலோ கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. போர் குற்றங்களை இழைத்தும் 15 ஆண்டுகளுக்கு மேல் சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்க இலங்கைக்கு கிடைத்துள்ள அனுமதி என சொல்லப்பட்டதான செய்தி. அதாவது சட்டபூர்வ தமிழீழத்துக்கான அங்கீகாரம் ஸ்ரீலங்கா தீவிலே பொறுப்பு கூறலுக்கு வழிவகுக்கும் என நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பிலே நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களிலே மானிடத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்காக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் உட்பட இஸ்ரேல் தலைவர்கள் ஆகியோரை கைது செய்ய கோரும் துணிச்சலானவர்கள் இப்பொழுது தங்களுடைய நாடுகளிலும் இவ்வாறான விடயங்களிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு அந்த அனுமதியை யார் கொடுத்தது என்கின்ற ரீதியிலே அந்த கேள்வி அமைய பெற்றிருக்கிறது. நயினாதீவு குறிகட்டுவான் படகு சேவையின் புதிய அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. நயினை வருடாந்த மகோற்சவம் நாளை ஆரம்பம் என்று மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நயினாதீவு குறிகட்டுவான் படகு சேவை கடந்த சனிக்கிழமை முதல் புதிய நேர அட்டவணையிலே இயங்கி வருகிறது. இதற்கமைய நயினாதீவிலிருந்து குறிகட்டுவானுக்கான படகு சேவை காலை 6:30 முதல் மாலை 5:30 மணி வரை ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு படகு என்கின்ற ரீதியிலே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது.
இதே நேரத்திலே 2025 முதல் உயர்தர பரீட்சை ஆகஸ்டிலே, சாதாரண தர பரீட்சை டிசம்பரிலே என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அடுத்த வருடம் முதல் கல்வி பொது தராதர உயர்தர மற்றும் சாதாரண தர பரீட்சைகள் அதற்குரிய காலமான ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதங்களிலே இடம்பெறும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனாவுக்கு பின்னர் இதனுடைய தேதிகள் மாதங்கள் மாறி இருந்தது. இப்பொழுது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்கிறது. மொட்டு சுதந்திர கட்சியில் மேலும் மூவர் சஜித்துடன் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வடமேல் மாகாண முதலமைச்சர் தர்மஸ்ரீ தசநாயக்க எதிர்வரும் கட்சி தலைவர், அதாவது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசோடு இணைந்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி விரிவாக புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் பதவியேற்கும் நிகழ்விலே கலந்து கொள்ள உள்ள ஜனாதிபதி ரணில் தொலைபேசியிலே நரேந்திர மோடிக்கு வாழ்த்துக்களையும் கூறினார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. உணவு வகைகளுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதன்படி கொத்து ரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை 25 ரூபாவாலும், முட்டை ரொட்டி 10 ரூபாவாலும், லட்டு 5 ரூபாவாலும் குறைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அத்துமீறி நுழைந்து மீன்பிடிப்பதை சற்று நிறுத்தினால் பேசுவதற்கு நாம் தயார் என வடக்கு மாகாண கடல் தொழிலாளர் இணையத்தினுடைய செயலாளர் ஆலம் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மது போதையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் ஆசிரியரின் வீட்டுக்குள் புகுந்த ஜீப் 42 மாணவர்கள் மயிரிழையில் தப்பினர் சார்ல்ஸ் எம்பி சபையிலே தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்த செய்திகளை நாங்கள் நேற்றைய தினம் விரிவாக பார்த்திருக்கிறோம். வடக்கு மாகாண கல்வி அதிகாரிகளின் அசமந்தம், ஜனாதிபதி வழங்கிய நியமனம் மீள பெறப்பட்டிருக்கிறது. தவறுதலாக வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் நொண்டி சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து நியமனம் பெற்றுக்கொண்ட ஆசிரியர் ஒருவருடைய நியமனம் மீள பெறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வடக்கு மாகாண கல்வி அதிகாரிகள் அசண்டை இனம் காரணமாகவே இதற்கு முழுமையான காரணம் என குற்றங்கள் சாட்டப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே புலம்பெயர் இளைஞர்கள் சிறந்த பொறிமுறை ஊடாக நிதி உதவிகளை வழங்குவது சிறந்தது, ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil பொது வேட்பாளர் விவகாரம், tamil மக்கள் பொதுச்சபைக்கு ஒருங்கிணைப்பு குழு அமைப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை களமிறக்கும் விடயத்தை கையாளும் வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் கூட்டிணைவுக்கு tamil மக்கள் பொதுச்சபை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 25 பேரை உள்ளடக்கிய தலைமை ஒருங்கிணைப்பு குழுவும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமது பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான விடயங்களை கையாள்வதற்கு ஒரு பொது கட்டமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு தொடர்ந்தும் தேர்தலை தாண்டி மக்கள் நலனுக்காக உழைக்க வேண்டும் என்பதே அனைவருடைய அவாவாகவும் இருக்கிறது. இதே நேரத்தில் 5 மாதங்களில் மட்டும் 25,000 டெங்கு நோயாளர்கள் என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
ஐநா பாதுகாப்பு சபையிலே இந்தியாவுக்கு நிரந்தர நியமனம் பாராளுமன்றத்திலே சஜித் பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். யாழ் இளைஞர் கொழும்பிலே கைதானார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீதிமன்றத்தால் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் கனடா செல்ல தப்பி செல்ல முற்பட்ட வேளை நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. பாஜகவுக்கு சந்திரபாபு நிதிஷ் ஆதரவு, இந்திய பிரதமராக மோடி சனியன்று பதவியேற்பார் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இரணைமடு குளத்தின் பங்கீடு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீர் அறிக்கையின் பின்னரே முடிவு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இரணைமடு குளத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீரை வழங்குவது தொடர்பிலே நவீன முறையில் ஆய்வு அறிக்கை 6 மாதத்துக்குள்ளே பெற்றுக்கொண்ட பின்னர் தீர்க்கமான முடிவெடுக்கப்படும் என்று நீர்வளங்கள் வடிகால் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். tamil பொது வேட்பாளர் மூலோபாயம் பயனற்றது, ஐரோப்பிய தூதுவர்களிடம் சம்பந்தன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. புதிய விடியல் உதைபந்தாட்டம் நேற்று நெல்லியடியில் ஆரம்பம் என்கின்ற செய்திகள். அதே நேரத்திலே தேர்தல் கூட்டணி தொடர்பிலே இன்னமும் தீர்மானிக்கவில்லை பொதுஜன பெரமுன அறிவித்திருக்கிறது. உணவுகளின் விலைகள் குறைந்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே தியாகி பொன் சிவகுமாரனுடைய நினைவேந்தல் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்த்திருக்கின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ. என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.